அதாவது எங்கேயும் நாங்கள் வன்முறையில் ஈடுபடலைங்க.
வண்டி தான்
ஆளுங்கட்சி தான் சில இடங்கள்ல எங்கள் தோழர்களை அடிக்க வந்தது, தள்ள வந்தது, இங்காண்டா நிற்கிறேன்னு சொன்னது, இவங்க நம்ம போலீஸ் மாதிரி, இவங்க என்னமோ இது மாதிரி, அவங்க தான் பல இடங்கள்ல பண்ணிட்டு இருந்தாங்க. தவிர எந்த நீங்கள் தான் பார்க்குறீங்களே எந்த வேலைன்னு இருந்தது. இன்னைக்கு காலையில் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது, எங்கேயும் அது கிடையாது. அது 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 வந்து நடக்கவும் நடக்காது. பேருந்துகளை தடுக்கிறது அல்லது பேருந்துகளை மறிக்கிறது அல்லது பேருந்துகளை கல் வீசுறது, பேருந்து ஏதாவது பண்ணுறதுங்கிறது ஒன்றும் பெரிய இது வரைக்கும் நடக்காத விஷயம் ஒன்று. ஆனால் ஒரு சம்பவம் நீங்கள் சொல்ல முடியுமா? இப்போ ஒரு சம்பவமும் இந்த இதில் கிடையாது. அவங்க பொய் சொல்கிறாங்க. மக்கள் மத்தியில் எங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்க, அவ பேர் உண்டாக்க சொல்கிறார்கள். மாறாக சட்டவிரோதமாக ஆள் எடுத்து ஓட்ட தெரியாதவனையெல்லாம் ஓட்ட வைத்து இவங்க பண்ணி நேற்று 6 விபத்து, இன்னும் என்னென்ன விபத்து வந்திருக்குன்னு இன்றைக்கி நீங்கள் பார்க்கணும், கணக்கு பார்க்கணும். 6 விபத்து நடந்திருக்கிறது. நல்வாய்ப்பாக உயிரிழப்பில்லை என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம், அவ்வளோதான். ஆனால் பெரிய விபத்துகள் அவையெல்லாம் கார் மீது மோதினார்கள், இன்னொரு கார் மீது மோதினார்கள். ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்குள் வண்டியை கொண்டு போய் ஒருத்தர் விட்டுட்டாரு, அந்த கடை மூடி இருந்தனால தப்பிச்சாங்க. அதே மாதிரி போலீஸ் வேனில் கொண்டு போய் ஒருத்தர் வந்து இடித்தார். இன்னொருத்தர் எனக்கு கீர் போட தெரியலன்னு வண்டியை பாதியிலே இறக்கி விட்டுட்டு அவர் போயிட்டார். இன்னொருத்தர் 5வது கீர் போடுறதுக்கு பதிலாக ரிவர்ஸ் கீர் போட்டு வண்டியை பின்னாடி தூக்கிக்கிச்சு. இப்படியெல்லாம் நடந்தது. இது இன்னும் விட்டுருந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து என்னென்னமோ விபரீதங்கள் ஏற்பட்டிருக்கும்.
ஓட்ட தெரியாத டிரைவருங்களால வந்ததா இல்ல வண்டியோட நிலைமை அப்படி?
ஓட்ட தெரியாத டிரைவர்கள் தான். எங்க ஆளுங்க ஓட்டிக்கிட்டு தானே இருந்தாங்க.
ஓட்டிட்டு தானே இருக்கிறோம் நாங்கள்.
ஏங்க உங்களுக்கு 5வது கியர் போட தெரியாது, ரிவர்ஸ் கியர் போடுவானாக்கா ஓட்ட தெரிஞ்சவனா அவன்? இன்னொருத்தன் சொல்கிறான் திருப்பத்தில் என்னால் வந்து கீர் போட தெரியல, ஆகவே நான் இறங்கி ஓடி போறேன், ஓடியே போயிட்டான் பாதியில் வண்டி விட்டுட்டு விருதாச்சலத்தில். அதனால்
இந்த வண்டி தான் எங்கள் ஆளுங்க ஓட்டினாங்க.
ஓட்ட தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட இது போன்ற பேருந்துகளை, பயணிகளை வைத்து இயக்குகிற பேருந்துகளை, நெருக்கடியான சாலைகளில் ஓட்டக்கூடிய பேருந்துகளை அது வந்து தொடர்ந்து ட்ரையல் கொடுத்து மற்றது கொடுத்து பயிற்சி கொடுத்து தான் வண்டியில் நாங்கள் ஏற்றுவாங்க. இவங்க புதுசாக எடுக்கிறவனை கூட என்ன ட்ரையல் கொடுத்தாங்க இவங்க நேற்று, என்ன இது கொடுத்தாங்க, ஒரே நாள் கொடுத்துருவாங்களா இவங்க?
மினிமம் 90 நாள்.
இதெல்லாம் தான் நீங்கள் பார்க்கணும். நீங்களும் சேர்ந்து எங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து லைசன்ஸ் இருந்தால் போதுமா? லைசன்ஸ் இருக்கிற எல்லாத்தையும் இவங்க ஏற்றிடுவாங்களா பஸ்ஸில்?
வண்டியோட நிலைமை மோசமா இருக்கான்னு கேக்குறேன்.
வண்டியினுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து
எங்கள் கோரிக்கையிலே இருக்குது.
கோரிக்கையில் இருக்கிறது. ஆனால் அந்த வண்டியையும் இயக்குவதற்கு சாமர்த்தியமானவன் எங்காளு.
எங்கள் ஆளுங்க ஓட்டுனாங்க.
எங்கால தவிர யாராலையும் இயக்க முடியாது.
யாராலையும் முடியாது.
அவ்வளோ சிரமப்பட்டு இயக்கிக்கிட்டு இருக்கான். அவன் அவன் குதி நரம்பு அந்து கிடக்கான் சார்.
15 வருஷம்.
இன்றைக்கே போக விரும்பக்கூடியவர்கள் போவார்கள். அவர்கள் அனுமதித்தால் வேலையில சேருவோம். எங்களுக்கு அதிலெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை. கோர்ட்டு நாளையிலிருந்து சொல்லியிருக்கு. நாளையிலிருந்து சொல்றது எதுக்குன்னாக்கா அவங்க அவங்க அங்கங்கே இருப்பாங்க, திருப்பி வரணும் போகணும். இன்னைக்குன்னு சொல்லிட்டு ஏன்டா இன்னைக்கு வரலின்னு நாளைக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறதுனால தான். நாளை என்று சொன்னதால் இன்று போகக்கூடாது என்று பொருள் அல்ல. இன்றைக்கு இரவு 9 மணிக்கு ஒருத்தர் டியூட்டிக்கு போகிறார், நைட் டியூட்டிக்கு. அங்கே வந்து சரி வாங்க அப்படின்னு அவங்க எடுத்துட்டாங்கன்னா எடுத்துவாங்க, ஜாயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அது நடக்கும்.